Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. So evening 5 மணி ஆயிடுச்சு. நம்மளோட இந்த ஷோவில் இன்னைக்கு என்ன புதுசு புதுசான விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்கள் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ அதை டிலே பண்ணாமல் பார்க்கலாம் வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படிங்கிற கலை நம்ம நாட்டில் பிறந்ததுங்க. ஆனால் அது இப்போ இந்தியாவையும் தாண்டி பல நாடுகளில் பல கோடி பேர் அதை வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணி அதோட பெனிஃபிட்ஸை ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்ன யோகாசனத்தை பார்க்க போகிறோம், அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
வணக்கம். இன்றைய பகுதியில் வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து மகார அதோமுக ஸ்வானாசனா வந்து பார்க்க போகிறோம். அப்படின்னா வந்து என்ன சொல்கிறோம்னா, அதோமுக ஸ்வானாசனா இல்லைன்னா மவுண்டன் போஸ் சொல்கிறோம் நம்ம. அதுலேருந்தே வந்து ஒரு வேரியேஷன் பண்ண போகிறோம். இதை வந்து இங்கிலீஷில் வந்து டால்ஃபின் பிளாங்க் போஸும் வந்து நம்ம சொல்லலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்கள் வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்மளோட அந்த பலன்கள் வந்து பார்ப்போம். வஜ்ராசனால வந்து உட்காந்துக்கலாம். இப்போது வஜ்ராசனத்துலேருந்து கைகள் முன்னோக்கி இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கணும். கை இப்படி நல்லா தள்ளி வைக்க வைக்க அவங்களோட முதுகு பகுதி வந்து நல்லா இப்படி எக்ஸ்டெண்ட் ஆகும். அப்போ வந்து நல்லா அவங்களுக்கு முதுகு தண்டு நல்லா வந்து தளர்வு அடைஞ்சிரும். இப்போ இதுலேருந்தே வந்து அப்படியே வந்து புஜங்காசனா போக போகிறோம். கையும் காலும் வந்து அதே பொசிஷனில் இருக்கணும். நம்ம உடம்பு மட்டும் முன்னோக்கி பின்னோக்கி வந்து வரப்போகுது. மறுபடியும் வந்து பாலாசனா, அப்படியே வந்து புஜங்காசனா. இதை வந்து அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே வருவோம். பாலாசனா, புஜங்காசனா. இன்னும் ஒரு முறை செஞ்சுக்கலாம். பாலாசனா, புஜங்காசனா. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நம்ம கை பொசிஷனை மாற்றிட்டோம்னா நம்மளோட அந்த கரெக்டான அந்த போஸ்டர் வந்து கரெக்டாகவே வராது. அதுக்காக வந்து கொஞ்சம் வந்து நம்ம அதில் கவனம் வந்து நீங்கள் கொஞ்சம் செலுத்திக்கலாம். இப்போது நம்ம ஆசனா கோயிலில், அதாவது டால்ஃபின் பிளாங்க் போஸ் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதில் வந்து நம்ம எல்போவை வந்து கீழே வந்து நம்ம வைக்க போகிறோம். ஒன்றும் இல்லை, அதே மாதிரி வந்து பாலாசனா போயிட்டு அப்படியே வந்து கவிழ்ந்து படுக்கிற மாதிரி வந்துருங்க. இப்போது எல்போ வந்து இப்படி கீழே வைக்கலாம். காலை வந்து இப்படி டோஸ் அப்படி டக் பண்ணி வந்து வைக்க போகிறோம். இப்போது நம்மளோட முதுகு தண்டை இப்படி நேராக வந்து முன்னோக்கி இப்படி கொண்டு வர போகிறோம். அப்படியே வந்து நம்ம உடம்பும் வந்து கிரவுண்டும் பேரலாக இருக்கணும். இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட கால்களும் நம்மளோட வயிற்றுலையும் வந்து அப்படியே வந்து ஒரு நல்ல அதிர்வு வந்து ஏற்படும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த வயிற்று பகுதியை வந்து நல்லாவே டோன் பண்ணி தரும். இப்போ அதாவது உடலில் வந்து உங்களுக்கு தொந்தி ஜாஸ்தியாக இருக்குது, நம்ம வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இதை நீங்கள் ஆசனா வந்து பண்ணீங்கன்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்குமே வந்து இது ரொம்ப நல்லது. இப்போ இன்னொரு முறை வந்து செஞ்சிடலாம். எல்போ கீழே வச்சுக்கோங்க. அந்த பொசிஷன் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் உங்கள் முதுகு தண்டை அப்படின்னு முன்னோக்கி நீங்கள் இப்படி தள்ளனா கொஞ்சம் மேலே தூக்கி இருந்துச்சுன்னா அப்போ வந்து உங்களுக்கு முதுகு தண்டு வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால ஒரு சில இடத்துல வந்து சுளுக்கு ஏற்படலாம். அதனால வந்து அந்த பொசிஷன் வந்து கொஞ்சம் கரெக்டாக வந்து பார்த்துக்கலாம். எல்போ இப்படி வச்சுக்கலாம். இப்படி வந்துட்டு காலை வந்து இப்படி நோக்கி எடுத்துகிட்டு போயிட்டு டோஸ் டக் பண்ணிவிட்டு உங்களோட முதுகு வந்து இப்படி நேராக வைக்கணும். வச்சுட்டு நேராக பாருங்கள். முட்டி பகுதியை வந்து நல்லா அப்படி இழுத்து வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் கால். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னோக்கி வந்து அப்படியே வந்து படுக்கிற மாதிரி ஆசனம் வச்சுக்கணும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஆசனம் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பண்ணலாம். ஆனால் வந்து வயதானவங்களுக்கு வந்து இது கிடையாது. ஏன்னா அது வந்து நம்ம முட்டியை வந்து நம்ம நல்லா அப்படி லாக் பண்ண போகிறோம். அப்புறம் வந்து வயிறுலாம் கொஞ்சம் அதிர்வு ஏற்படுறதுனால அவங்க பெரியவங்க வந்து தவிர்த்துக்கலாம். மற்றவங்களாம் வந்து இப்போ தொந்தி இருக்கிறத கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு வந்து நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரி வந்து நம்ம வச்சுக்கலாம். இது பண்ணுறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்போக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தன் கிடைக்கும். நம்மளோட ஃபுல் வெயிட் வந்து நம்ம அந்த எல்போவில் போடுவோம். அப்போ வந்துவே வந்து அதுக்கு ரொம்ப நல்லது. கால்கள் அது மாதிரி இருப்போம். வயிற்று பகுதிகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நல்லா வந்து அதிர்வு ஏற்பட்டுட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் வந்து நல்லாவே கிடைச்சிரும். இதை வந்து நிறைய டைம் செய்யணும். இப்போ ஒரு 10 செகண்ட் செஞ்சோம், நீங்கள் வைக்கும் போது ஒரு நிமிட கணக்கில் வந்து அப்படியே வந்து வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிடலாம். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எவ்வளோ லாங்குவேஜஸ் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இங்கிலீஷ் மாதிரி ஒரு லாங்குவேஜ் இருக்கும்னு சொல்லவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஈஸியாக வந்து கம்யூனிகேட் பண்ணுற அளவுக்கான ஒரு லாங்குவேஜ் தான். அதை எப்படி பிகினர்ஸ்க்கு வந்து இவங்க ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம், அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்னதா ரீகால் பண்ணி பார்த்துடலாம். ஸோ அதாவது நினைவூட்டல் பார்த்துடலாமா? நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ் அப்படின்னு இல்லையா? டென்சஸ்ல குறிப்பா பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிற விஷயத்த பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி பர்ஃபெக்டா ஓரலாவோ இல்லை ரிட்டனாவோ கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதுலயுமே நிறைய அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு இருக்கு. அதாவது பாசிட்டிவ் அஃபர்மேஷன், நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் இருக்கு. தென் இன்ட்ராகேட்டிவ்ஸ் தான் இப்போ எக்ஸ்க்ளூசிவா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்த எப்படி மேம் இப்படி கேட்குறாங்க, அதுக்கான பதில் எனக்கு சொல்லணும், நான் முடிச்சிட்டேன் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியானதெல்லாம் நல்லா ஃப்ரேம் பண்ணிட்டோம் இல்லையா? நெகட்டிவ்ஸ்மே பண்ணலை முடிக்கலை அப்படிங்கிறத வச்சும் நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு முக்கியமா எதை பத்தி பார்க்குறோம்? இன்ட்ராகேட்டிவ். அவன் பண்ணி இருந்தால், எழுந்திருந்தால், வந்திருந்தால், அந்த மாதிரி இருந்தால் அதுக்கு எப்படி பதில் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வாக்கியங்களை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்கு நமக்கு யார் வேணும்? நமக்கு வேர்ப் ஃபார்ம், அதாவது V1, V2, V3. So 3 kinds of verb ஃபார்ம்ஸ்மே நமக்கு என்ன வேணும்? எக்ஸ்க்ளூசிவா பிரிச்சு வேணும் தமிழாக்கங்களோட. அப்படி இருக்கும்போது அந்த சென்டென்ஸ், அந்த வார்த்தையை எடுத்து உங்களால சென்டென்ஸ்ல போடும்போது ஈஸியா இப்படிதான் ஃப்ரேம் பண்ணுங்கிறது உங்களுக்கு ஒரு அர்த்தம் புரியும் இல்லையா? ஸோ அப்படி என்ன சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம், அதுக்கான தமிழாக்கம், அதாவது வேர்ப் ஃபார்முக்கான தமிழாக்கம் எப்படி இருக்கு, அதை எப்படி ஆன்சர்ஸ்ல கொண்டு வரலான்றத சொல்லி தருவாங்க. நம்ம பார்க்கறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுல பார்த்துட்டு இருக்கிறது இன்ட்ராகேட்டிவ் இல்லையா? ஸோ இன்ட்ராகேட்டிவ் பார்க்குறோம். So anything interrogative, negative or positive, நமக்கு யார் வேணும்? வேர்ப் ஃபார்ம் வேணும் இல்லையா? V1, V2 and V3. V1ங்கிறது which stands for present, V2ங்கிறது past, V3ங்கிறது past participle. So அப்போ V1 எடுக்கும் போது என்ன எடுக்கிறோம்? ஸ்லீப் அப்படிங்கிறத எடுக்கிறோம். ஸோ ஸ்லீப் அப்படின்னு வரும்போது நம்ம என்ன வரும்? தூங்கு அப்படிங்கிறது இல்லையா? ஸோ ஸ்லீப் அப்படின்னு என்ன தூங்கு அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அதுக்கு அடுத்தது V2 அப்படிங்கும் போது என்ன வரும்? Slept. So sleep, sorry sleep, slept, slept அப்படின்னு வரும். இதே V3லேயே என்ன வரும்? ஸ்லெப்ட் தான் வரும். ஸோ அப்போ என்ன வரும்? ரெண்டுத்துக்கும் சேர்த்தே ஸ்லீப், ஸ்லெப்ட், ஸ்லெப்ட் அப்படிங்கும் போது தூங்கினார். ஸோ தூங்கினேன், தூங்கினார் அப்படிங்கிறது மாதிரி ரெண்டுமே ஸ்லெப்ட்டுங்கிறதுனால நீங்க என்ன எடுக்கலாம், தூங்கினார் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். அப்போ ஸ்லீப்புங்கிறது தூங்கு, ஸ்லெப்ட்டுங்கிறது தூங்கினார் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ இதை நம்ம எப்படி வந்து சென்டென்ஸ்குள்ள ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னு எடுத்து எழுதிடலாம். So subjects I, we, you, then he, she, they. So இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல இன்ட்ராகேட்டிவ்ங்கிற ரூலை ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா சென்டென்ஸ்க்கு வரலாம். ஸோ ரூல் என்ன இருக்கு? இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட் இல்லையா? அப்போ ஏவி ஃபர்ஸ்ட் வரும். ஏவி ஃபாலோட் பை என்ன வரும்? சப்ஜெக்ட் வரும். அண்ட் அதன் ஃபாலோட் பை V3. அதாவது ஏவிங்கிறது நம்ம கிட்ட நிறைய ஏவி ஃபார்ம்ஸ் இருக்கு. அதுல எக்ஸ்க்ளூசிவா பாஸ்ட் பர்ஃபெக்ட்னால நம்ம எதை எடுக்கிறோம்? ஹேட் அப்படிங்கிறத மட்டும் எடுக்கிறோம்.
எக்ஸலரி வேர்ப்ல ஹேடுங்கிறத மட்டும் எடுக்கிறோம். தென் சப்ஜெக்ட் வரும்போது you can take anything. இங்கே நான் என்ன பண்ணலாம், நான் நேம்ஸ் எடுக்க போறேன் இந்த தடவை. சொன்னால் நான் சப்ஜெக்டை அப்படியே வச்சுக்கிறேன். V3 வரும்போது ஆப்வியஸாக என்னது, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா? ஸோ அப்போ ஒரு ஹேடு அண்ட் ஒரு சப்ஜெக்ட் ஒரு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் நமக்கு ஒரு ரூலை வந்து அப்ளை பண்ணிட்டோம், அதாவது சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம் ரூலில். இப்போ சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணலாம். எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் எழுதலாம். இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு வரும்போது என்னது, ஹேட் எழுதியாச்சு. சப்ஜெக்ட்ன்றது நான் ஒரு நேம் எடுக்கிறேன், லைக் பின்னு அப்படின்னு எடுத்தாச்சு. ஸோ ஹேட் பின்னு, அப்போ ஒரு ஆக்சிலரி வேர்பும் ஒரு சப்ஜெக்ட்டும் போட்டுட்டேன். அப்போ பிபிங்கிறது என்னது, ஸ்லெப்ட் இல்லையா? ஹேட் பின்னு ஸ்லெப்ட், பின்னு வந்து தூங்கி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி வரும். இதே நீங்க கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா had Pinnu slept properly at, எப்போ அப்படின்னா லாஸ்ட் நைட். ஸோ அப்போ நேற்றிரவு என்ன பண்ணியிருந்தா, பின்னு வந்து ப்ராப்பரா தூங்கி இருந்தால். லாஸ்ட் நைட் பின்னு வந்து என்ன பண்ணா, ப்ராப்பரா தூங்கி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், இன்ட்ராகேட்டிவ்ல சொல்றோம். இதையே பாசிட்டிவ் பதிலாக நான் எழுத போறேன். இப்போ நான் எப்படி எழுதுறேன், they had, sorry Pinnu use பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ அப்போ Pinnu had slept properly at last night. அப்போ பின்னு என்ன பண்ணியிருந்தா, நேற்று, அதாவது நேற்று இரவு என்ன பண்ணா, அவன் நல்லா தூங்கி இருந்தா அப்படிங்கிறதான். அப்ப பின்னு வந்து என்ன பண்ணிட்டா, லாஸ்ட் நைட் நல்லா தூங்கி இருக்கா அப்படிங்கிறது. இங்க தூங்கி இருந்தால் அப்படிங்கிறது, இங்க தூங்கி இருக்கா அப்படிங்கிறது பாசிட்டிவா சொல்லியாச்சு. ஓகே, அடுத்தது வந்து நெகட்டிவ். நெகட்டிவ் வரும்போது பின்னு hadn't slept properly. அப்ப என்ன அர்த்தம், பின்னு வந்து நேற்றிரவு சரியாக தூங்கவில்லை அப்படிங்கிறது. ஸோ தூங்கவில்லைங்கிறது யாரை குறிக்கும் இந்த இடத்துல, எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ ஹேடன்ட் ஸ்லெப்ட் ப்ராப்பர்லி அப்படிங்கும் போது இந்த இடத்துல ஹேடன்ட் அப்படிங்கிறது தான் என்னது, தூங்கவில்லை. அங்க தூங்கினார் தூங்கினேன்னு வரும். இந்த இடத்துல வந்து தூங்கவில்லை அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது எது நோட் ஆகும்னா இந்த நாட் அப்படிங்கிறது தான் நோட் ஆகும். இதே வந்து நீங்க இன்ட்ராகேட்டிவ்ல நான் நாட் சொல்லி சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாம். ஹேடன் பென்ஸ், அதாவது இந்த இடத்துல வரும் ஹேடன்ட் அப்படின்னு வந்துட்டு hadn't Pinnu slept properly at last night, தூங்கி இருக்கவில்லையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வரும். இந்த இடத்துல ஹேடன்ட் அப்படிங்கிறத இன்ட்ரோல கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், நெகட்டிவ் சொல்லிக்கலாம். ஸோ அப்போ நமக்கு என்ன வேணும், எதுனாலும் இப்போ நாட்டுங்கும் போது இந்த இடத்துல வருமான்னு கேட்டிங்கன்னா சம்டைம்ஸ் it may come, அது வந்து டிபெண்ட்ஸ் ஆன் the subject. சப்ஜெக்ட்டுக்கு ஏற்றாப்புல நமக்கு இந்த இடத்துல நாட் வரலாம். பட் இங்கே வரும்போது உங்களுக்கு ஆக்சிலரி எங்க இருக்கோ அங்கதான் உங்களுக்கு என்ன வரும், நாட் அப்படிங்கிற ஸ்டேட் உங்களுக்கு வரும். ஸோ அப்போ ஒரு டயலாக் ரைட்டிங்கா நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா என்ன வரும்? பின்னு வந்து தூங்கி இருந்தாலா, லாஸ்ட் நைட் வந்து தூங்கி இருந்தால், நன்றாக தூங்கி இருந்தால், ப்ராப்பர்லின்னு இருக்கு இல்லையா, அதனால நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் இதே வந்து அதுக்கு அது வந்து ஒரு கேள்வியா எடுக்கிறேன், இதுக்கு நான் பதில் சொல்றேன். இது dialogue writing. Yes, Pinnu had slept properly at last night. Pinnu வந்து நேற்று நைட்டு நல்லா தூங்குனா அப்படிங்கிறது. இதே வந்து நெகட்டிவ்ல சொல்லும் போது என்ன பண்ணலாம்? No, Pinnu hadn't slept properly at last night. அப்ப என்ன பண்ணல, பின்னு வந்து லாஸ்ட் நைட் தூங்கல. மேம் முன்னாடியும் நம்ம நோ சொல்லிட்டு இந்த இடத்துல நோன்னு சொல்லிட்டு ஒரு கமா கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா there is a separate from no and then உங்களுக்கு பின்னு அடுத்த சென்டென்ஸ்க்கு ஒரு செப்பரேஷன்ஸ் இருக்கும். ஏன்னா இங்கேயும் not use பண்றீங்க, இங்கேயும் நோ சொல்றீங்க, ரெண்டு இடத்துலயும் ஒரே விஷயம் தானே சொல்ல வரீங்க அப்படின்னா இந்த இடத்துல நான் என்ன ரியாக்ட் பண்றேன், அவங்க கேட்குற கேள்விக்கு இருக்கா இல்லையாங்கிறத நான் ரியாக்ட் பண்றேன். அப்ப நான் இங்க நோன்னு சொல்லிட்டேன், இல்லைன்னு. அது ஏன் இல்லைங்கிறத இந்த இடத்துல நான் விரிவாக்கம் எக்ஸ்பிளனேஷன்ஸ் தரேன். ஸோ அதனால நீங்க தாராளமா இங்க நோ அண்ட் நாட்டுங்கிறத கொடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கான verb form sleep, slept, slept அப்படிங்கிற வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு 5 to 10 set of sentences frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறது பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம நிறைய காமெடி பார்த்துருப்போம். என்னை வந்து நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நீ கடிச்சிருக்க வேண்டியதானே, நல்ல வேளை கடிக்கல, இல்லைன்னா அந்த நாய் இறந்து போயிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் காமெடியை பார்த்துருப்போம் இல்லையா? ஆக்சுவலாகவே அது உண்மைதான். எப்படி இப்போ ஸ்னேக்குக்குன்னு தனி பாய்சன் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய ஹியூமன் பாடியிலையும் ஒரு பாய்சன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஜீன் இருக்கு. அதனால தான் ஒரு சில டைம் மனிதர்கள் கடிச்சு இறந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம செய்திகளை நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அதிகமான ப்ரெஷர் கொடுக்கல அப்படின்னாலும் மனிதர்களுடைய பல் இருக்கு இல்லையா, அதுதான் இருக்கிறதுலே டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல ஸ்பெல்லிங் தப்பாச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த லா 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 மாத்தி போறது, நானா நாவை மாத்தி போறது, இந்த மாதிரியான பிரச்சனை வந்தால் அதோடைய வார்த்தையே மாறிடும்ல. அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லையும் கொஞ்சம் தப்பு பண்ணாலும் இங்கிலீஷ் சுத்தமாக தெரியாதவங்களால படிக்கவே முடியாது. நல்லா தெரிஞ்சவங்க வேணா ஓகே இந்த ஸ்பெல்லிங் தப்பு அப்படின்ற மாதிரி இந்த வேர்டை கண்டுபிடிச்சிருவாங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஸ்மால் லெட்டர் கேபிட்டல் லெட்டர்லாம் இருக்கு இல்லையா, அதில் ஸ்மால் லெட்டர் மட்டும் எடுத்துப்போம். இந்த ஐ ஜே ரெண்டுத்துக்கும் மேலே டாட் இருக்குல்ல, இதை டாட்னு நம்ம சொல்லக்கூடாதான், இது பேர் டிட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை டாட்னு இதுக்கப்புறம் சொல்லவே கூடாது, இது ஒன்லி டிட்டில். நம்ம ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே டாக் அதை ஸ்மெல் பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்மெல் பண்ணி ஆஹா நம்மளுடைய ஓனர் ஸ்ட்ரெஸ்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி டாகும் டிப்ரெஷன் மோடுக்கு போய் அதுக்கப்புறம் சாப்பிடாம கரெக்டாக தண்ணி குடிக்காம ரொம்பவே டல்லாக இருக்குமோ 2-3 நாளைக்கு நாமளே இதை நோட்டீஸ் பண்ணியிருப்போம். நாம ரொம்ப டல்லாக இருக்கும்போது நம்மளுடைய பெட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வந்து உட்காரும் இல்லையா, அதுக்கு காரணம் நம்ம ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சிரும் நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கா டிப்ரெஷன் இருக்கான்னு. இந்த மைக்ரோஸ்கோப்ல பார்க்கக்கூடிய நிறைய உயிரினங்களுக்கு உயிர் இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்போம். பட் பாக்டீரியாக்கெல்லாம் உயிர் இருக்கு, ஆனா வைரஸ்க்கு உயிர் கிடையாது, அது ஜஸ்ட் ஒரு RNA அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க, ஆஹா அதுக்கு உயிர் இருக்கு, உள்ள போச்சுன்னா முடிச்சு தள்ளிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அதுக்கு உயிர் இருக்கு அப்படின்லாம் சயின்டிஃபிக்கா ப்ரூவ் பண்ணல, it's just RNA அப்படின்னு சொல்றாங்க.
பூனையிலிருந்து புலி வரைக்கும் இந்த பூனை வகைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்கும் வளர வளர நாக்கில் சின்ன சின்ன முள்ளா வர ஆரம்பிக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது போனை நல்லா நக்கி சாப்பிடும் போது அந்த போனில் இருக்கக்கூடிய ஃப்ளஷ் கொஞ்சம் கூட இல்லாமல் அப்படியே ஒட்டி எடுத்துடணும் அப்படின்றதுக்காக தான் இயற்கையாகவே படைக்கப்பட்டது. அதனால தான் இந்த புலி அண்ட் இந்த சிறுத்தை இதோடைய நாக்கெல்லாம் பார்த்தோம்னா முள்ளு முள்ளு முள்ளாக இருக்கும். இதுக்கு காரணமும் இதுதானா. உங்களுக்கு பிடிச்ச பொண்ணை நீங்கள் பார்க்கும்போது டப்புன்னு அடி வயிற்றுல ஒரு மாதிரி இழுத்து பிடிக்கும் இல்லையா, அப்படியே உடம்பெல்லாம் சிலு சிலுன்னு ஆகும். அதுக்கு காரணம் சயின்டிஃபிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டைமில் நமக்கு ஏதோ ஒரு ஆபத்துன்னு நினச்சிக்கிட்டு பிளட்டு வந்து நம்ம பாடியை டிஃபென்ஸ் பண்ண ஆரம்பிக்குமா. அந்த டைமில் ஸ்டொமக்லேருந்து பிளட் எல்லாமே மசிலுக்கு போக ஆரம்பிக்கும். அதனால் நம்மளுடைய மசில்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரிங்கன் ஆக ஆரம்பிக்கும், ஸ்டொமக் லைட்டாக வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். இதனால தான் நம்ம டக்குன்னு நம்மளுடைய க்ரஷ் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே அடி வயிற்றுல பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இந்த டைட்டிலே தெரிஞ்சிருக்கும், டெய்லி ஒவ்வொரு புதுசு புதுசான தகவல்களை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இந்த டேட் பின்னாடி ஒளிஞ்சிருக்க தகவல் என்ன அப்படிங்கறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 19ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 19 என்ன அப்படின்னா, KP Sundarambal அவர்களுடைய நினைவு தினம். கொடுமுடி பாலாம்பாள் சுந்தராம்பாள் என்று அனைவராலும் அழைக்கப்படுகின்ற, கொடுமுடி கோகிலம் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற நம்முடைய KP Sundarambal அவர்களுடைய நினைவு தினம். 1980ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. நம்ம KP Sundarambal அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இசையாக இருக்கட்டும், அதே மாதிரி பாடலாக இருக்கட்டும், ஒரு நடிகராக இருக்கட்டும், பல துறைகளில் வந்து தன்னுடைய திறமைகளை காட்டியவர் தான் நம்முடைய KP Sundarambal அவர்கள். இவர் வந்து பார்த்திங்கன்னா 1926ஆம் ஆண்டு வந்து வள்ளி திருமணம் நாடகத்தில் கிட்டப்பா அவர்களுடன் இணைந்து நடித்தார். மிகப்பெரிய ஒரு நடிகர் கிட்டப்பா அவர்கள். அவருடன் இணைந்து நடித்த பிறகு அவரையே வந்து திருமணம் செய்து கொண்டார். 1933ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டப்பா அவர்கள் வந்து இறந்து விடுகிறார். கிட்டப்பா அவர்கள் இறந்த பிறகு நான் இனிமேல் வந்து எந்த ஒரு ஆண் நடிகருடனும் இணைந்து நடிக்க மாட்டேன், வெள்ளை புடவை தான் அணிந்து கொள்வேன் என்று அவர் அணிந்து கொண்டார். கடைசி வரைக்கும் தன்னுடைய வாழ்நாளில் வந்து எந்த ஒரு ஆண் நடிகருடனும் அவர் இணைந்து நடித்ததில்லை என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா KP Sundarambal அவர்கள் வந்து ஒரு வருட காலம் எந்த விதமான திரைத்துறைகளிலும் வந்து அவர் பயணிக்கவில்லை. அதன் பிறகு நாடகத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா 1934ஆம் ஆண்டு நந்தனார் அப்படிங்கிற ஒரு நாடகத்தில் வந்து அவர்கள் நடித்தார். அதன் பிறகு பல நாடகங்களை வந்து தொடர்ச்சியாக நடித்தார். இவருடைய அந்த நந்தனார் நாடகமே வந்து பார்த்திங்கன்னா பின்னாளில் வந்து பக்த நந்தனாருங்கிற வந்து திரைப்படமாக அது எடுக்கப்பட்டது. அந்த பக்த நந்தனார் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நந்தனார் வேடத்தில் வந்து மிகச்சிறப்பாக இவர் நடித்திருப்பார். இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து 40 பாடல்களுக்கு மேலாக இருந்தது. அதில் வந்து கிட்டத்தட்ட 19 பாடல்களை வந்து இவர் பாடினார். அது மட்டுமல்ல, அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஔவையார் படம் வந்து எடுத்தாங்க. அந்த ஔவையார் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா 40 பாடல்கள் இருந்ததுங்க. அதில் 30 பாடல்களை வந்து பார்த்திங்கன்னா KP Sundarambal அவர்கள் வந்து பாடினாருங்க. ஔவையார் வேடம் அணிந்து மிக சிறப்பாக அதில் நடித்திருப்பார். அதன் பிறகு நிறைய படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா, நாடகங்களில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவர் வந்து KP Sundarambal அவர்கள் வந்து ஆண் வேடமிட்டு நடிப்பாருங்க. கூட வந்து பெண் வேடமிற்கு வந்து சில பெண் நடிகரை வந்து பயன்படுத்துவாங்கங்க. இப்படி தான் வந்து அவர் திரைத்துறையில் வந்து பயணம் செய்தார். அதுவும் திரைத்துறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கந்தன் கருணை, திருவிளையாடல், அதே மாதிரி திருமலை தெய்வம், காரைக்கால் அம்மையார் போன்ற படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பாடியும் வந்து இவர் நடித்திருப்பாருங்க. அதில் காரைக்கால் அம்மையார்லாம் மிக சிறப்பாக தன்னுடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்தி இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லாருமே KPS அப்படின்னு நம்ம சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, பழம் நீயப்பா போன்ற புகழ்பெற்ற பல வெற்றி பாடல்களை நமக்கெல்லாம் கொடுத்தவர் தான் வந்து KP Sundarambal அவர்கள். இவருடைய பாடல்கள் வந்து இன்றளவும் நம்முடைய காதுகளில் வந்து ரீங்காரமாக ஒலித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. இப்படி அவர் பல படங்களில் வந்து கிட்டத்தட்ட வந்து 30-40 பாடல்கள் வந்து படத்தில் இருந்தாலுமே அதில் 20-30 பாடல்களை வந்து KP Sundarambal அவர்கள் தான் தவறாமல் பாடுவாருங்க. அப்படி பாடி நடித்து புகழ்பெற்ற நம்முடைய KP Sundarambal அவர்களுக்கு வந்து பத்மஸ்ரீ விருது, இசை பேரறிஞர் விருது, அதே மாதிரி சிறந்த தேசிய பின்னணி பாடகர் விருது என்ற பல விருதுகளை வந்து நம்முடைய KP Sundarambal அவர்கள் வந்து பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி மிகச்சிறந்த ஒரு இசை மேதையாக விளங்கிய, ஒரு மிகச்சிறந்த ஒரு பின்னணி பாடகராக விளங்கிய நம்முடைய KP Sundarambal அவர்களுடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் 19ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப புதுசு புதுசா வித்தியாசமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விதத்துல இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். And then it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.